எங்களை படைத்து பாதுகாத்து வரும் தாயும் தந்தையுமான இறைவா, இன்று இந்த வேளையில் எங்களுக்கு இந்த உணவை வழங்கியமைக்கு நன்றி. இந்த உணவை உருவாக்கிய விவசாயிகளுக்கும் நன்றி. இன்று இரவு உணவு தெய்வ திரு சம்பூரணி அவர்களின் நினைவாக இரவு உணவு வழங்கும் அவருடைய பேத்தி உஷாராணி அவர்களும் மற்றும் அவர் குடும்பத்தைச் சார்ந்த அனைவரும் எல்லா நலமும் எல்லா வளமும் நோயற்ற வாழ்வும் தொழில் மேன்மையும் செல்வ பெருக்கும் நீண்ட ஆயுளும் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.